ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா domestic institutional investor அப்படின்னா என்ன? இன்வெஸ்டர்னா முதலீட்டாளர்கள். domestic இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ்னால் யார்? உள்ளூர் முதலீட்டாளர்கள். இவர் எங்கே முதலீடு பண்ணுவாங்க? பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுவாங்க. அதுதான் domestic institutional investors. அப்படின்னா யாருன்னா உள்ளூர் முதலீட்டாளர்கள். இவங்களும் வந்து இப்போ பங்குச்சந்தைனா வந்து பொதுமக்கள் வந்து வெறும் five percentage to ten percentage தான் வந்து பொதுமக்கள் வந்து முதலீடு பண்ணுறாங்க. மிச்சம் இருக்கிற தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து domestic institutional investors, அதுக்கப்புறம் ஃபாரின் institutional investors, அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு, அந்த மாதிரி கம்பெனிகள்ஸ் தான் வந்து முதலீடு பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்கள் பங்குச்சந்தைக்கு வாரீங்கன்னா domestic institutional இன்வெஸ்டர்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா யாருன்னா உள்ளூர் முதலீட்டாளர்கள். யார் அந்த உள்ளூர் முதலீட்டாளர்கள்? வங்கிகள், அஞ்சல் துறை, இன்சூரன்ஸ் கம்பெனிகள், பரஸ்பர நிதி நிறுவனங்கள், ஓய்வூதிய நிதி நிறுவனங்கள், institutional ஹோல்டிங், மத்திய மாநில அரசும் செய்யும் முதலீடுகள். இப்போ எப்படின்னா, இப்போ வங்கிகளில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? பணத்தை வந்து டெபாசிட் பண்ணுறோம். அதுக்கு சாதாரணமாக பணத்தை நீங்கள் வந்து நார்மல் டெபாசிட் பண்ணிங்கன்னா three point five percentage to three percentage தராங்க. இதுவே நீங்கள் வந்து ஆர்டி எஃப்டியில் போட்டிங்கன்னா செவன் பர்சன்டேஜ் தராங்க. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எயிட் பர்சன்டேஜ் தராங்க. அது எப்படி தராங்கன்னா, உங்களை மாதிரி ஆளுகள்கிட்ட பணத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களும் சில பங்குகளை வாங்கி வைப்பாங்க, சில இதில் முதலீடு பண்ணுவாங்க. அதே மாதிரி அஞ்சல் துறை தாங்கிட்டே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஷேர் மார்க்கெட்டில் investment பண்ணுவாங்க. investment இன்சூரன்ஸ் கம்பெனிகளும் இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பைக் ரிப்பேர்னா ஒரு பத்தாயிரரூவா கொடுக்குறாங்கன்னா சும்மா தர முடியுமா? அவங்க உங்கள்கிட்ட பணத்தை வாங்கி அந்த பணத்தை இன்சூரன்ஸ் கம்பெனியில் investment பண்ணுறாங்க, சாரி ஷேர் மார்க்கெட்டில் investment பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்டுனாலே ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன? உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் கலெக்ட் பண்ணி மாதம் மாதம் நீங்கள் கொடுக்குற பணத்தை சரியான முதல முதலீடு பண்ணி ஏறுனுச்சுன்னா கரெக்டாக வச்சுக்குவாங்க, இறங்குனுச்சுன்னா அதை விற்றுட்டு வேறு வாங்கி சமன் செய்கிறது தான் மியூச்சுவல் ஃபண்டு. அவங்கள உங்கள்கிட்ட கொடுக்குற பணத்தை முதலீடு ஷேர் மார்க்கெட்டில் பண்ணாங்கன்னா அவங்க பேரும் domestic institutional investors. அதுக்கப்புறம் ஓய்வூதிய நிதி நிறுவனங்கள், அதான் பென்ஷன் ஃபண்டு. கவர்மெண்ட்டில் போகிறாங்க, ஒரு நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்கன்னா பென்ஷன்னே மாதம் ஐயாயிரரூவா பிடிப்பாங்க. அந்த பணத்தை அவங்க சும்மா வச்சுருக்க முடியாதுல்ல, அதை வந்து இந்த மாதிரி முதலீடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசுகள் செய்யும் முதலீடுகள், இது எல்லாருமே சேர்த்தது தான் domestic institutional investors, ஷார்ட்டாக டிஐஐன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு இந்த வீடியோ நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.